வணக்கம். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம் அப்படின்றது முதுமொழி. அப்படியாப்பட்ட எதிர்ப்பு சத்தை தரக்கூடிய மிளகை வைத்து நாம் மிளகு தொக்கு செய்ய போகிறோம். நீங்கள் வெளியிலே வச்சிருந்தாலும் 6 மாதம் வரை வச்சு சாப்பிடலாம். இந்த சீசனுக்கு சளி தொல்லை நீக்கி எதிர்ப்பு சத்து கூட்டி பசியின்மையை போக்கும் மிளகு தொக்கு. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் மிளகு 1/4 கப்பு அளவு எடுத்திருக்கிறேன். அதாவது சரியாக 50 கிராம் மிளகு நான் எடுத்திருக்கிறேன். மிளகு நல்லா காரமான மிளகாய் எடுத்துக்கோங்க. ஏன்னா நாம் இதுக்கு மிளகாயெல்லாம் சேர்க்க போகிறது இல்லை. நீங்கள் எந்த கப்பில் மிளகு அளக்குறீங்களோ அதில் 2 கப்பு தனியா, அதாவது மல்லி விதை. சுக்கு நான் ஒரு 2 துண்டு எடுத்துருக்கிறேன். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த டேபிள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் முழுக்க ஓமம் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் அளந்துக்கோங்க. அதே மாதிரி அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சீரகம். எள்ளு, கருப்பெள்ளு பெஸ்ட்டு. கருப்பெள்ளு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நாம் எப்படி முறையாக வறுக்கணும்னு பார்க்கலாம். எல்லாமே நாம் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு கடுகு, பூண்டு ஒரு கைப்படி அளவுக்கு பூண்டு நல்லா 2ஆக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பல்லாக இருந்தால் முழுசாகவே போட்டுக்கலாம். கருவேப்பிலை, புளி தண்ணி 1.5 கப் அளவுக்கு நல்லா திக்கான புளி தண்ணியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கரைச்சி வச்சிடாதீங்க புளி தண்ணியை, ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். அதே மாதிரி இந்த தொக்கு நாம் முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அதனால் நல்லெண்ணெய் 1/4 லிட்டர் தேவைப்படும். ஒரு வாணலி சூடு பண்ணிக்கோங்க. எல்லாமே மிதமான தீயில வச்சு மட்டுமே வறுத்துடணும். முதல்ல நான் எள்ளு சேர்த்துட்றேன். எள்ளு சேர்த்து மிதமான தீயில வருங்க. அந்த எள்ளு பொரிய ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த பொரிய ஆரம்பிக்கும் போது நாம் எடுத்துடலாம். எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுடுங்க. அதெல்லாம் ஆறணும். இப்போ அடுத்து தனியா, நான் இந்த 2 கப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். பொறுமையாக மிதமான தீயில ஒரு 10 செகண்ட் வரைக்கும் இதை வறுத்துருங்க. ஒரு 10 செகண்ட் இதை வறுத்த பிறகு நாம் எடுத்து வச்சுருக்கிற ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டுத்தையுமே இது கூட சேர்த்துடலாம். அதையுமே சேர்த்து ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வறுத்துருங்க. நாம் எடுத்து வச்சுருக்கிற சுக்கு நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு அதற்கப்புறமா அந்த சுக்கு பொடியை இதில் கடைசியாக நம்ம சேர்த்துடலாம். சுக்கு சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. அந்த சூட்லேயே ஒரு 5லேருந்து 10 செகண்டு அதை அப்படியே நல்லா டாஸ் பண்ணி நாம் இதெல்லாம் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கிறேன். நாம் மிளகை நெய்யில் வறுக்கணும். அப்போ அந்த 1/4 கப்பு மிளகை நீங்கள் சேர்த்துருங்க. நெய்யில் சேர்த்துட்டு மிதமான தீயில் கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணும். மிளகு தீஞ்ச வாசனை வரவே கூடாது. அது நம்மளுடைய தொக்கு டேஸ்ட்டையே கெடுத்துரும். அதனால் ரொம்ப மிதமான தீயில் கொஞ்சம் பொறுமையாக வருங்க. அந்த மிளகு வெடிக்கிற தன்மை வரும். அந்த ஸ்டேஜில் நாம் எடுத்துடலாம்.
இப்போ நான் கட்டி பெருங்காயம் அதை வந்து லேசாக வறுத்து எடுத்துக்கிறேன் நான். நீங்கள் அதை எண்ணெய் விட்டு கூட வறுக்கலாம், இல்லை தாளிக்கும் போது நீங்கள் எண்ணெயிலையும் சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி வறுத்து எடுத்து சேர்க்கும் போது அந்த மணம் வந்து தனியாக இருக்கும். அதனால நான் அதை வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ மிளகு தனியாக வச்சுருக்கிறேன், எள்ளு தனியாக வச்சுருக்கிறேன், தனியாக கூட வறுத்த பொருளெல்லாம் தனியாக வச்சுருக்கிறேன். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு நாம் பொடி பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், தனியாக கூட இருந்தது எல்லாமே நான் தனியாக பொடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மிளகு சேர்த்துருக்கிறேன். மிளகு சேர்த்து பொடி பண்ணிவிடுங்க. அது கூட கடைசியாக நீங்கள் எள்ளை சேர்த்து அரைச்சிடலாம். நான் கூடுதல் எள்ளுன்றதுனால தனித்தனியாகவே அரைச்சிட்டேன் நான். நீங்கள் இதெல்லாம் எள்ளை தவிர மற்றதெல்லாம் ஒன்றா அரைச்சிட்டு கடைசியாக எள்ளை சேர்த்து நீங்கள் அரைச்சி பொடி பண்ணிடலாம். அவ்வளோதான் இந்த பொடி செய்ய வேண்டிய விதம். நான் இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போது 10 மிளகு இருந்தால் பகைவர் வீட்டில் உண்ணலாம் சொல்கிறாங்க. நம்ம பகைவர் வீட்டில் போய் சாப்பிட போகிறதில்ல. ஆனால் இன்றைக்கி நம்ம வெளியிடங்களில் உணவகங்களில் சாப்பிட்றதே அதுக்கு இணையாக தான் இருக்குது. அதனால் இந்த மிளகு வந்து நமக்கு விஷத்தன்மையை முறிக்கும், செரிமான சக்தியை தூண்டும், மேலும் எதிர்ப்பு சக்தியை கூட்டி கொடுக்கும். அந்த அளவுக்கு தன்மை வாய்ந்தது இந்த மிளகு. இப்போ பாருங்கள், வாணலை சூடு பண்ணிவிடுங்க. ஒரு 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. கண்டிப்பாக இதை நல்லெண்ணெயில் தான் செய்யணும். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருங்க. 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் விதை நீக்கிட்டு சேருங்க. உங்களுக்கு இந்த மிளகு இதெல்லாம் சேர்த்தும் எனக்கு வந்து காரம் பத்தலை அப்படின்னு நினைக்கிறவங்க கடைசியாக வேணும்னா ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஆனால் முடிந்த வரை மிளகை மட்டுமே சேர்த்து செய்ய பாருங்கள். காஞ்ச மிளகாய் வேணால் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் முழுசாக சேர்த்துடலாம். பூண்டில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் பூண்டை வறுத்துடணும். இந்த தொக்கில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வெளியவே வச்சு பயன்படுத்த போகிறது. இது வந்து ஒரு மருத்துவ லேகியம் மாதிரி. அதனால் ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருக்கும். அந்த எண்ணெயில் அந்த ஈரத்தன்மை போய் அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு புளி தண்ணி எடுத்துருக்கிறேன். அதாவது நாம் இப்போ செய்திருக்கிற பொடிக்கான அளவு இந்த புளி தண்ணி. இது கூட நான் பொடிச்சு வச்ச பெருங்காயத்தை சேர்த்துடுறேன். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. கல்லுப்பு முடிந்தவரை கல்லுப்பு மட்டுமே சேருங்க. கல்லுப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நடுவில் செக் பண்ணிக்கலாம், உப்பு தன்மையை செக் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இந்த புளி இந்த எண்ணெயில் சேர்ந்து கொதித்து அந்த எண்ணெய் மேலாக்க மிதக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளவே இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும், நம்ம புளி தண்ணி திக்காக கரைச்சதுனால. இப்போ நாம் பொடிச்சு வச்ச பொடி முழுவதுமாக நான் ஆட் பண்ணிடுறேன். கட்டியெல்லாம் தட்டாது, நீங்கள் தாராளமாக அப்படியே கிண்டலாம். எல்லாமே மிதமான தீயில் வச்சு செய்யுங்க.
இதில் எதுவுமே அடிப்பிடிக்கக்கூடாது, தீஞ்ச வாசனை வரக்கூடாது. ஒரு அல்வா பதத்துக்கு கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரணும். இந்த எண்ணெய் இழுத்து அப்படியே ஊஸ் அவுட் ஆகும், வெளியிடும். அந்த அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் எல்லாமே வெளியே வந்துடும். எனக்கு எண்ணெய் பத்தாத மாதிரி தெரியுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் நடுவில் கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது அந்த எண்ணெய் சேர்ந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், பத்தலைன்னா நீங்கள் நடுவில் கூட இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் சேர்க்கலாம். ஆனால் எல்லா எண்ணெயுமே நமக்கு வெளி வந்துடும். இந்த எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு இருந்தால் தான் இது வந்து வெளியிலே வச்சு நம்ம பயன்படுத்தலாம். மேலும் இந்த தொக்கு வந்து அப்படியே இருக்கும். நல்லெண்ணெய்ன்றதுனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் சாதத்தில் சேர்த்து மதிய வேளையில் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இவ்வளோ எண்ணெய் இருக்கே அப்படி இல்லை, மேலே மிதக்கிறது மட்டும்தான் எண்ணெய் லெவல். அது இருந்தால் தான் இந்த தொக்கு கெட்டு போகாமல் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க, தெரிஞ்சவங்க அப்படி இருக்கிறாங்க, பனி பிரதேசங்களில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி தொக்கு செய்து கொடுத்து அனுப்பலாம். நான் கடைசியாக ஒரு 1.5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இல்லை நீங்கள் ஒரு துண்டு வெல்லம் சேர்க்கலாம். கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி சேர்க்கலாம். கருப்பட்டியும் இந்த மிளகும் சேர்ந்து லேகியம் செய்கிறதே இந்த செரிமானத்தன்மைக்கு ரொம்ப நல்லது. இந்த பூண்டு மணம், அதே மாதிரி இந்த எள்ளு பொடி இந்த மிளகு கூட சேர்ந்து ஊற ஊற இந்த தொக்கு நீங்கள் வச்சு சாப்பிடும்போது அதோடைய டேஸ்ட் வந்து தனி லெவலாக இருக்கும். அந்த எள்ளு அந்த நல்லெண்ணெயில் ஊறுறது, அந்த பூண்டு வாசம் எல்லாமே சேர்ந்து ஒரு தனி சுவை கொடுக்கும். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பியே சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததோ எடுத்து ஆற விட்டுருங்க. முடிந்தவரை செராமிக், அதாவது பீங்கான் ஜாடி இல்லைன்னா கண்ணாடி பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஈரம் இல்லாத பாத்திரங்களில். ஸ்டீல் டப்பாவாக இருந்தால் நல்லா கழுவி காய வச்சு அதில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஈரமில்லாத கரண்டியை போட்டு எடுத்துக்கோங்க. மதிய வேளையில் சுடு சாதத்தில் சேர்த்து ஒரு 4-5 உருண்டை சாப்பிட்டாலே போதும். நமக்கு அவ்வளோ மருத்துவ குணத்தை இந்த மிளகு தொக்கு கொடுக்கும். வெளியில் வச்சாலும் 6 மாதம் வரை கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும்போது வடி சாதம், சூடான சாதத்து மேலே எடுத்து வச்சுருங்க. ஒரு கப்பில் போட்டு அந்த சூட்லேயே நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரும். கடாயில் போட்டெல்லாம் வதக்காதீங்க. செய்து வச்சுக்கோங்க. செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.